siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து யோசிக்கிறாரு, மீனா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னோம், ஆனால் சீதா அருணோட கல்யாணம் நடக்கணும்னு மீனா ஆசைப்படுறா. பேசாம அப்பா கிட்ட சொல்லி மீனாவுக்கு புரிய வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு உடனே முத்துவும் அண்ணாமலையை கூப்பிட, அண்ணாமலை என்னப்பா முத்து சாப்பிட்டுட்டியா, சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டும்பா, மீனாவுக்கும் எனக்கும் அப்பப்போ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, சீதாவோட கல்யாணத்தால தான்ப்பா இப்படி நடக்குதுன்னு சொல்ல. என்ன முத்து, சீதா நல்லா படித்து ஒரு வேலைக்கும் போயிட்டுருக்கா, யாரை சீதா விரும்பினாலும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, அந்த பையன் நல்லவனான்னு பார்த்து விசாரிச்சுட்டு சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளனா கல்யாணத்தை செஞ்சு வைக்க வேண்டியதானேன்னு சொல்கிறாரு. அதுக்குடனே முத்துவும், இப்போ நீங்கள் சொன்னீங்களேப்பா அதுதான் சரி, அந்த அருணை தான்ப்பா அந்த சீதா வந்து விரும்பிட்டுருக்கா, அந்த அருண் யாரு தெரியும்ல, அதான் ஏற்கனவே அந்த போலீஸை பற்றி நான் சொல்லியிருக்கேன்ல, நம்ம காரில் பிரேக் இல்லைன்ற உண்மையை அங்கேருந்த போலீஸ் அருண்கிட்ட சொன்னப்ப இதை நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டான்னு சொல்லி உண்மையை மறைச்சிட்டு அந்த காரும் எனக்கு கிடைக்கக்கூடாது, என் லைசன்ஸும் கேன்சல் ஆகணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஏமாத்துன அந்த அருணை சீதாவுக்கு எப்படிப்பா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அப்படி செஞ்சு வச்சாலும் சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்குமா? அடுத்தவங்களை பற்றின ஒரு பிரச்சனை வந்தால் உடனே அவங்களுக்கு பதிலாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற இந்த அருண் எப்படி நல்லவளா நல்லவராக இருப்பார்? அது மட்டும் இல்லைப்பா, ஏற்கனவே எங்களுக்கு உதவி செஞ்ச அதான்ப்பா உண்மையை சொன்ன போலீஸை ஒரு நாள் பார்த்தேன். அவரை ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஏதாவது சாப்பிட வாங்கி தரலாம்னு நினைக்கும் போது தான் அவர் அருணை பற்றி என்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னார். அந்த அருண் நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே வேலை பார்க்குற யாராவது அருணுக்கு பிடிக்கலன்னா உடனே பிரச்சனை செஞ்சு அந்த இடத்துல இருந்தே வேலை இல்லாமல் அனுப்பிடுவார் போல. இப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் இங்கே சீதா விரும்பியிருக்கானா, அது தப்புன்னு நான் சொல்கிறேன். ஆனால் மீனா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. நீங்களும் இதை தானப்பா சொல்கிறீங்க, ஒரு நல்லவராக பார்த்து சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அந்த அருண் ஒன்றும் அவ்வளோ நல்லவனே இல்லை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனாவும் வேலை செய்கிற இடத்துல ஒருத்தரை பிடிக்கலனா இப்படி தப்பு தப்பாக பேச தான் செய்வாங்க, அருணை பற்றி நீங்கள் அவ்வளோதான் புரிஞ்சிட்ருக்கீங்க, ஏதோ உங்கள் மேலே உள்ள கோவத்தில் அப்படி செஞ்சுட்டாரே தவிர்த்து நான் யாருன்னு கூட தெரியாதப்ப எனக்கு அருண் மூலமாக நிறைய உதவி வந்திருக்கு. ஏன் அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்தப்ப பணம் வேணும்னு சொன்னபோது இந்த சீதா தாங்க தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்தால அது இந்த அருண் தான். என்னை யாருன்னு கூட தெரியாது, ஆனால் பணம் கொடுத்து உதவி செஞ்சவர் நல்லவராக தானே இருப்பார். அருண் தப்பு செஞ்சதை மட்டுமே பார்க்காம அவரோட நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்கிட்டாதான் சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை இந்த அருணுன்னு உங்கள் பையனுக்கு தோணுமாமா. ஆனால் இவரும் தான் பிரச்சனை செஞ்சுருக்காரு, அதை பற்றியெல்லாம் சொல்லாமல் அருண் மேலே உள்ள தப்பை மட்டும் பார்த்துட்டு இருந்தா எப்படி அப்படின்னு மீனாவும் எதிர்த்து பேசுகிறாங்க. முத்துவுக்கு கோவம் வருது. யாரை கேட்டு நீ அந்த அருண் கிட்டெல்லாம் பணம் வாங்கின? உனக்கு டெக்கரேஷன் ஆர்டருக்கு பணம் வேணும்னா அப்பா கிட்ட கூட கேட்டு வாங்கியிருக்கலாம், இல்லை வெளியில கடன் வாங்கி தர சொல்லியிருக்கலாம். அந்த அருண்லாம் ஒரு ஆளுன்னு பணம் வாங்கியிருக்கல அப்படின்னு சொல்ல, நானே முதல்ல யார்கிட்ட சீதா பணம் வாங்கி கொடுத்தான்னு தெரியாது, இப்போ அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சா ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்கிறத விஜயா கவனிக்கிறாங்க. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்லையே மீனா, நீ பெருசாக படிக்கல, ஆனால் முத்துவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்து நல்ல வசதியாக வாழ்ந்துட்டுருக்க. அதே மாதிரி உன் தங்கச்சியும் உன் அம்மாவால் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளா அவளுக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டாளா? அதுவும் பெரிய வேலையில் இருக்கிற ஒரு நல்ல மாப்பிள்ளையாக தான் பார்த்துருக்கா. அப்புறம் என்ன, கல்யாணத்தை செஞ்சு வைக்க வேண்டியதானே, எப்படியும் பெருசாக செலவாக போகிறதில்ல, உங்களுக்கெல்லாம் அதுதானே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை கேட்ட மீனா ரொம்ப கோவமா, அத்தை என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என் தங்கச்சி நிறையா படிச்சிருக்கா, அவள் சம்பாதிச்சு அவள் கல்யாணத்துக்காக பணம் சேர்த்து வச்சிருக்கா. எங்கள் அம்மா என் தம்பின்னு எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. அப்படியே கல்யாண செலவு இல்லைன்னு அப்படியே இருந்துட மாட்டாங்க அத்தை. சீதாவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் சரியாக செஞ்சு தான் அனுப்புவாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. ஆமாம், நான் இந்த வீட்டுக்கு வரும்போது கூட எங்கள் அம்மா என்ன அவங்களால முடிஞ்ச ஒரு நகையை போட்டு தான் அனுப்புனாங்க. நீங்கள் தான் எதிர்பார்த்த அளவு நான் வந்து பெருசாக நகை போட்டுட்டு வரல, பணம் எடுத்துகிட்டு வரலன்னு என்ன ஏளனமாக பேசுகிறீங்க. இப்போ என் குடும்பத்தையும் இப்படி பேசாதீங்க அத்தை, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லை, அங்கே மாப்பிள்ளை அருண் ஒன்றும் உங்களை மாதிரி கிடையாது, சீதாவை மட்டும்தான் விரும்புகிறாரு. மற்றபடி நாங்கள் பெருசாக எதுவும் செய்கிறோன்னு சொன்னால் கூட வேண்டான்னு சொல்வார். ஏன்னா அவங்க ரொம்ப நல்ல குடும்பம், உங்களை மாதிரிலாம் இல்லை. பணம் முக்கியம், பெரிய ஒரு சொத்து பணம் இருந்தால் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியும்னு தப்பாக நினைக்கிறீங்கல்ல. அருணோட அம்மா என்னைக்கும் அப்படி நினச்சதே கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க. அதனால் உங்கள் குணம் மாதிரிலாம் அவங்க இப்படி தப்பாக பேசவும் மாட்டாங்க. சீதாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அதனால தான் சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனால் உங்கள் பையன் அதெல்லாம் நடக்கவே கூடாது, நான் பார்க்குற பையனை தான் சீதா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா, இதில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அவமானப்பட்ட விஜயா மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. மீனாவோட குடும்பத்தை பற்றி ஏதாவது பேசிட்டா போதுமே, உடனே மீனா முன்னாடி வந்து நின்று என்னை அவமானப்படுத்திடுவான்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், பாத்தியா விஜயா, இதுக்கு தான் சீதாவோட விஷயத்தை பற்றியே உன்கிட்ட சொல்லாமல் இருந்தேன். இப்போ நீயா பேசி இங்கே தேவையில்லாமல் அவமானப்பட்டு நிற்கிற, உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இங்கே முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இது சீதாவோட வாழ்க்கை. சீதா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தா இந்த கல்யாணத்தை பற்றியே யோசிச்சுட்டு ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருப்பா. சீதாவுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், அந்த குடும்பத்துக்கு ஒரு மூத்த மகனாக இருந்து தேவையானதெல்லாம் செய்யணும்னு நீ நினச்சா முதல்ல சீதாவுக்கும் அருணுக்கும் அவங்க நினைக்கிற மாதிரியே கல்யாணத்தை செஞ்சு வை. அப்போதான் உன் மாமியாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, மீனாவும் நிம்மதியாக இருப்பா. இந்த பிரச்சனையை இன்னும் எவ்வளோ பெருசாக்க முடியுமோ அவ்வளோ பெருசாக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும். இதோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நிம்மதியாக சீதா வாழ்கிறதுக்கு அந்த கல்யாண ஏற்பாடை முதல்ல செய்யுங்க. அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் முத்து. இந்த ஒரு கா இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு மீனாவுக்கும் உனக்கும் பிரச்சனை வரவே கூடாது, புரியுதா அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் முத்து சொல்கிறாரு, எங்கள் அப்பா இப்படி சொன்னதால் நான் மனசு மாற மாட்டேன் மீனா, எனக்கு அருணை பிடிக்கல. என்னை மீறி அந்த அருணை நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன்னா அப்புறம் நான் எடுக்கிற முடிவை உன்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்பி போறாரு முத்து. மீனா நினைக்கிறாங்க, அண்ணாமலை மாமாவும் பேசிட்டாரு, நானும் முடிஞ்ச அளவு பேசிட்டேன், ஆனால் என் வீட்டுக்காரரோட மனசு மாற மாட்டேங்குது. அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதாவோட வாழ்க்கையில ஏன் இப்படி என் வீட்டுக்காரர் பிரச்சனை செய்கிறாருன்னு புரிய மாட்டேங்குது. எல்லாரும் முத்துவோட மனசை நீ தான் மாற்றணும்னு சொல்கிறாங்க, ஆனால் இவர் தான் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரே, அவர் சொல்கிறது மட்டும்தான் சரின்னு நினைக்கிறாரே. இன்னும் இந்த என் வீட்டுக்காரர் முத்துவால என்னென்ன பிரச்சனை சீதாவுக்கு வரப்போதோ தெரியலன்னு என்ன செய்யன்னு தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க மீனா. மீனா பூ கொடுக்க போகிறாங்க. சீதாவையும் பார்த்துட்டு வரணும், சீதா எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே சந்திரா கடைக்கு கூட போகாமல் சீதா பக்கத்துலேயே இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. சீதா மெதுவாக கண் முழிச்சு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னால் உங்களுக்கு வீண் செலவாயிருச்சு, நான் இப்படியெல்லாம் எனக்கு நடக்கும்னு தெரியாது. எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்லன்னு கேட்க, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் சீதா, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை கவனிக்காமல் இருந்துட்டேன். நான் இனி கடைக்கு கூட போகாமல் உன்னை பார்த்துக்கிறேன், நீ நல்லா இருக்கிற வரைக்கும் நான் உன் கூடயே இருக்கேன்னு சொல்கிறாங்க. வேண்டாம்மா, நீங்கள் கடைக்கு போய் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு எல்லாம் சரியாயிரும். எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா, அதை தாங்கிக்க முடியாமல் தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு போலன்னு சீதா பேசிகிட்டு இருக்க மீனாவும் அங்கே போகிறாங்க. சீதா, இப்போ உனக்கு பரவாயில்லையா, நல்லா இருக்கியா? நாங்கள்லாம் பயந்துட்டோம் தெரியுமா, உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. இப்போ நீ பேசுகிறல்ல, நீ எதை பற்றியும் யோசிக்காத, கல்யாணத்தை பற்றி நீ யோசிக்கவே யோசிக்காத. என்ன ஆனாலும் நான், அம்மா, என் சத்யான்னு எல்லாரும் எப்படியாவது பேசி அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல சீதா சொல்கிறாங்க, அக்கா என்னால் உன் வாழ்க்கையில் கூட பிரச்சனை வருது, எனக்கு கல்யாணமே வேண்டாங்க்கா, நிம்மதியாக நான் வேலைக்கு போய்க்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, சீதா இப்படிதாம்மா பேசுவா, நான் தான் சொன்னல, நாங்கள் எல்லாரும் பேசிட்டோம், நீங்களும் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசி மனசை மாற்றுங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது இங்கே சந்திராவும், மாப்பிள்ளை கிட்ட பேசவே எனக்கு பயமாக இருக்குது மீனா, என்னன்னு போய் பேசுறது, மாப்பிள்ளை தான் ரொம்ப பிடிவாதமாக அடம் பிடிக்கிறாரே, நான் பார்க்குற பையனை தான் சீதா கல்யாணம் பண்ணிக்கணும்னு, உன் மேலேயும் மாப்பிள்ளை கோவமாக இருக்காரு, உன் மாமனார் பேசியும் அவர் அதை கேட்கவே இல்லைன்னு வேற ஃபோனில் சொன்னல, அப்புறம் நான் பேசினா மட்டும் முத்து மாப்பிள்ளையோட மனசு மாறிடுமா? நான் ஏதாவது சொல்லி முத்து மாப்பிள்ளை கோவத்தில் உன் வாழ்க்கையில் அவர் ஏதாவது பிரச்சனை செஞ்சிட்டா, ஏற்கனவே சீதாவால் நான் என்ன முடிவெடுக்கன்னு தெரியாமல் இருக்கேன், இதில் முத்து மாப்பிள்ளையால் உனக்கும் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. அதனால தான் நான் பொறுமையாக முத்து மாப்பிள்ளை கிட்ட எதுவுமே பேசாமல் அவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். சீதாவோட வாழ்க்கை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையும் எனக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், அம்மா இதுக்கு மேலேயும் அருணுக்கும் இங்கே வந்து சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலனா அப்புறம் சீதாவுக்கு என்ன வேணாலும் ஆகலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் நாளைக்கே உன் வீட்டுக்கு வரேன், இங்கே மாப்பிள்ளை கிட்ட நான் பேசுகிறேன், இதுக்கு மேலே மாப்பிள்ளை என்ன முடிவெடுக்கிறாரோ அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். சரி மீனா, நீ கொஞ்சம் சீதாவை பார்த்துக்க, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா அங்கேருந்து கிளம்புறாங்க. முத்துவும் மீனாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசிக்க கூட மாட்டிக்கிறாங்க.
இங்கே மீனா சமைச்சு வச்ச சாப்பாடை முத்து சாப்பிடவே மாட்டேங்கிறாரு. இங்கே மீனா சீக்கிரமாக முத்து சவாரிக்கு போகணும்னு கிச்சனில் கஷ்டப்பட்டு சமைச்சு வைக்கிறாங்க. ஆனால் முத்து அதை கண்டுக்காம வெளியில் கிளம்புறத பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, ஏன் முத்து சாப்பிட்டுட்டு தானே போவ, உனக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறமா தான் எங்களையே கவனிப்பா இந்த மீனா, இப்போ என்ன நீ பாட்டுக்கு வெளியில் கிளம்புறேன்னு சொல்ல, எனக்கு யாருடைய சாப்பாடும் வேண்டாம், நான் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன், இல்லைனா சாப்பிடாம கூட இருந்துக்கிறேன். என் பேச்சை கேட்காத இந்த மீனா சமைக்கிற சாப்பாடை நான் இனி சாப்பிட மாட்டேன். என்னைக்கு நான் சொல்கிறது சரின்னு நான் பார்க்குற மாப்பிள்ளைய இந்த சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாளோ அன்னைக்கு தான் நான் வந்து மீனா கிட்ட பேசுவேன், மீனா சமைக்கிற சாப்பாடை சாப்பிடுவேன். என்னை கொஞ்சம் கூட மதிக்காத மீனாவை நான் இனி கண்டுக்க போகிறதே இல்லைன்னு விஜயா கிட்ட கோவமாக பேசிட்டு போக மீனா யோசிக்கிறாங்க, நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் தங்கச்சிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறதுல என்ன தப்பு இருக்குது, சீதாவோட வாழ்க்கையில எனக்கு அக்கறை இருக்குது, அவள் விரும்பின வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா சீதா சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன். அது புரிஞ்சுக்காம முத்து இப்படிலாம் பேசிட்டு போறாரு. அதுவும் நான் அழுதா விஜயாத்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அவங்க கிட்ட வேற இப்படி பேசிட்டு போறாரே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் மீனா சமைச்சதை சாப்பிட்டாலும் முத்து கோவமா இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கன்னு தெரியலன்னு யோசிக்கிறாங்க. முத்து கார் செட்டுக்கு போகவும் அங்கே வந்து செல்வம் இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாரு, உன்னை தேடி ஒருத்தர் வந்தாருப்பா, சீதாவுக்கு ஏதோ மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொல்லி வச்சிருந்தியாமே, ஒரு நல்ல பையன் இருக்கான், படிச்சிருக்கான், நல்ல வேலை பார்க்குறான், சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையா இருக்கும்னு சொல்லிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் நிறைய படிச்சிருக்கிறதுனால கல்யாணம் முடித்த உடனே வெளியூரில் வேலை கிடச்சிருக்கிறதுனால சீதாவையும் கூப்பிட்டு போயிடுவானா, இதை பற்றி உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு போயிருக்காங்க, நீ பேசு முத்து அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். சீதாக்கு என்ன நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொன்னாங்க, இப்போ நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க, நம்ம பேசி பார்ப்போம், மாப்பிள்ளை எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு நானே போய் விசாரிச்சுட்டு வரேன், கல்யாண ஏற்பாடை நானே செய்கிறேன், அப்புறம் என்ன சீதாவுக்கு ஏற்ற ஒரு நல்ல பையனாக அமைஞ்சா கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று செஞ்சு வைப்பேன்ல, அப்புறம் அருண் கண்டிப்பாக சீதாவோட வாழ்க்கையில் வரவும் முடியாது, எனக்கும் அந்த அருணால் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு முத்து. உடனே செல்வம் அப்படி சொன்னதுனால அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. மாப்பிள்ளை போய் பார்க்கவும் இங்கே முத்துவுக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இந்த பையனை தான் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், மாப்பிள்ளையோட அப்பா அம்மான்னு எல்லார்கிட்டையும் போய் பேசணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாரு. மாப்பிள்ளைக்கும் சீதாவை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால் சீதாவை மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு முத்துவும் நினைக்க அங்கே ரெண்டு குடும்பமும் பேசி எப்படியாவது கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு இங்கே முத்து ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்காரு. அந்த சமயம் மீனா சொன்ன மாதிரியே இங்கே முத்துவோட வீட்டுக்கு சந்திரா வராங்க. இதை எதிர்பார்க்காத அண்ணாமலை விஜயான்னு சந்திரா வரதை பார்த்துட்டு என்ன சம்மந்தி வந்திருக்காங்கன்னு அண்ணாமலை உள்ளே கூப்பிட்டு உபசரிக்க விஜயாவுக்கு கோவம் வருது. ஏதோ இவங்க பொண்ணு சீதாவால் நிறைய பிரச்சனை போல, இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, ஏற்கனவே மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா, இந்த மீனா குடும்பத்துலேருந்து யாரும் வரவே கூடாதுன்னு நினச்சா இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சந்திரா, மீனா மாப்பிள்ளை எப்போ வருவார், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, அம்மா சவாரி முடிச்சுட்டு வரேன்னு இப்போதாம்மா ஃபோன் பண்ணாரு, ரெண்டு நாளாக என்கிட்ட பேசவே இல்லை, ஆனால் இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசி ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு வேற சொன்னார், என்ன ஏதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமாக முத்து வராரு. வீட்டில் எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட அம்மா சந்திரா வந்திருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷத்தில் முத்து சொல்கிறாரு, அத்தை நானே உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன், பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்களா, மீனா வர சொன்னாலான்னு கேட்க, இல்லை மாப்பிள்ள நான் தான் உங்ககிட்ட பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் சீதா முன்னாடி இதெல்லாம் பேச வேண்டாம், சீதா வேற அங்கே இருக்கா, அதான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் சீக்கிரமாக பேசிட்டு இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனாலும் சீதாவோட வாழ்க்கையை பற்றியில பேசணும்னு வந்திருக்கீங்க, அதான் நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சொல்கிறாரு, நான் அதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன் அத்தை, சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சிட்டேன், அது மட்டும் இல்லை மாப்பிள்ளை கை நிறைய சம்பாதிக்கிறாரு, சீதாவுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, வெளியூருக்கு போயிடுவாங்களாம், அதுக்கப்புறம் என்ன சீதாவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் தெரியுமா, சீதா எவ்வளவோ இந்த வீட்டில் கஷ்டப்பட்டிருக்கா, இனி அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு, நான் பேசி பார்த்தேன், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் சீதாக்கு சீதாவை பிடிக்க பிடிச்சு போனதுனால கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலான்னு சொல்லியிருக்காங்க, உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை அப்படின்னு இங்கே முத்து சொன்னதை கேட்டு மீனாவும் மீனாவோட அம்மா சந்திராவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஒன்றும் புரியல, என்னது இது, இங்கே சமந்தி என்னவோ சீதாவோட கல்யாண விஷயத்தை பற்றி பேச வந்தா முத்து அதுக்கு முன்னாடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சந்திரா இதெல்லாம் கேட்டு சந்தோஷமே இல்லாமல் தலை குனிஞ்சு நிற்கிறத பார்த்துட்டு முத்துவும், அத்தை என்னத்தை எவ்வளோ முக்கியமான விஷயத்த பேசிகிட்டு இருக்கேன், பதில் பேசாமல் நின்னா எப்படி, உங்களுக்கு இதில் சம்மதம் தானே, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரையும் வர சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க இங்கே சந்திரா பேச ஆரம்பிக்கிறாங்க. வேண்டாம் மாப்பிள்ளை, நீங்கள் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல, நான் சீதாவோட வாழ்க்கையை பற்றி பேச வந்திருக்கேன், சீதாவுக்கு அருணை தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டா. நீங்கள் சீதாவுக்காக எத்தனை மாப்பிள்ளைய பார்த்தாலும் சீதா கல்யாணம் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கணும் மாப்பிள்ளை, போதும், இதுக்கு மேலே நீங்கள் என் குடும்பத்து மேலே அக்கறையாக செய்கிற எந்த வே விஷயமும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க. அத்தை என்ன சொல்கிறீங்க, நான் வந்து உங்கள் மூத்த பையனை நீங்கள் சொன்னதுனால உங்கள் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லும்போது நானும் இத்தனை நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், நீங்கள் பேசுகிறத மட்டும்தான் கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் என்ன செய்ய மாப்பிள்ள, இங்கே சீதாவோட வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முடிவை விட சீதாவோட முடிவு தான் முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சீதா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கா, இப்போ கூட அவளுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, சரியாக அவளால் சாப்பிடக்கூட முடியல. இப்படி இருக்கும்போது சீதாவுக்கு வேற மாப்பிள்ளையை பார்க்குறதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு என் பொண்ணு சீதா முக்கியம், நீங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறீங்கன்னு தெரியும், ஆனால் அதுக்காக நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் நான் பொறுமையாக ஏற்றுக்க முடியாது. இத்தனை நாள் மீனா கிட்ட பேசாமல் இருந்தீங்களே, அதுக்கு காரணம் அருண் மேலே உங்களுக்கு இருந்த கோபம். நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க, அருணும் தப்பு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் பேசாமல் இருந்து உங்கள் வேலையை பார்த்தாலே வேற யாருக்கும் பிரச்சனை வராது. இங்கே அருண் மேலே உள்ள கோபத்தில் சீதாவுக்கு இப்படி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா என் பொண்ணுக்கு வேறு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்? என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம். அதனால் அருணையே நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். இனி சீதாவோட வாழ்க்கையில் வேற யாரும் தலையிட வேண்டாம். சீதாவோட அம்மாவாக இருந்து இந்த கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கலான்னு நினச்சிட்டேன். ஏன்னா சீதா எனக்கு அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட எதையும் கேட்டதில்லை. எனக்கு கல்யாணம் நடந்தால் அருணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமாவும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு இருந்தா எப்படி மாப்பிள்ள நான் சீதாவுக்கு நல்லது செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ என்ன சொல்கிறீங்க? சீதாவுக்கு அந்த அருணை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா? இதுக்காக தான் வீடு தேடி வந்தீங்களா? சீதாவுக்கு நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் நீங்கள் எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் பேசுகிறத விட நான் செய்கிறத விட அங்கே சீதா எடுத்த முடிவு தான் உங்களுக்கெல்லாம் பெருசாக இருக்குல்ல. அந்த அருண் அவ்வளோ நல்லவனே இல்லைன்னு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ நான் எதுவும் செய்ய வேண்டாம்னு யோசிக்கிறீங்க. இனி உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்துலையும் நான் தலையிடவும் மாட்டேன். எனக்கு அப்படி செய்ய எதுவும் செய்யணும்னு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் கோவப்படாமல் இருங்க, அம்மா சீதாவுக்காக தான் இதெல்லாம் பார்க்குறாங்க. சீதா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து இன்னும் சரியாக சாப்பிடாம ரொம்பவே மனவேதனையிலேருந்து சீதாவுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்னங்க செய்ய முடியும்? அதுக்காக தான் சீதாவுக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் நீங்கள் அருண் மேலே இருக்கிற கோபத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்கிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்ல, அதுக்கு முத்து சிரிச்சுக்கிட்டே, போதும் மீனா, இத்தனை நாள் நீ தான் அவமானப்படுத்திட்டு இருந்த, இப்போ உங்கள் அம்மாவும் என்னை எதிர்த்து பேசி சீதாவுக்கும் அருணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் எதுலேயும் தலையிட மாட்டேன். ஏன் பேச்சை கேட்காத நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போ. உங்கள் அம்மாவே தேடி வந்து இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நானும் அந்த வீட்டுக்கு மூத்த மருமகனாக இருக்கிறேனேன்னு சந்தோஷப்பட்டேன். எனக்கு பிடிக்காத அந்த அருண் அந்த வீட்டுக்கு மருமகனாக வரணும்னு நீங்கள் ஆசைப்படும் போது நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். மீனா, நான் விருப்பப்பட்ட மாப்பிள்ளைய இங்கே சீதா கல்யாணம் பண்ணால் இந்த வீட்டில் உனக்கு இடம் இருக்குது, நீ என் கூட சந்தோஷமாக வாழலாம். ஆனால் உங்கள் அம்மா பேசுகிறது முக்கியம்னு நினச்சி அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது. உங்கள் பொண்ணையும் கூட கூப்பிட்டே போங்க, மீனா இங்கே இருக்க வேண்டாம். எனக்கு மதிப்பு தராத நீங்கள் யாரும் எனக்கு வேண்டாம். இத்தனை நாள் சீதாவால் நான் மீனா கிட்ட அவமானப்பட்டேன். மீனா சமைக்கிற சாப்பாடை கூட சாப்பிடக்கூடாதுன்னு மீனா கிட்ட பேசாமல் இருந்தேன். நீங்கள் மனசு மாறுவீங்க, நான் எடுத்த முடிவு தான் சரின்னு ஏற்றுப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் குடும்பமாக நீங்கள் அந்த அருணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, அருண் தான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக வரணும்னு நினைக்கும் போது என்ன நீங்கள் பெருசாக நினைக்கலன்னு நல்லா புரியுது. எனக்கு மதிப்பும் மரியாதையும் தராத நீங்கள் யாரும் எனக்கு வேண்டாம். உங்கள் குடும்பத்து பக்கமே நான் வரமாட்டேன். உங்கள் குடும்பத்துக்கு எதுவாக இருந்தாலும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் எனக்கு நான் சொன்னதை கேட்காத மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல உடனே சந்திராவும் மாப்பிள்ளை நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பு, நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை போதும் அத்தை, நீங்கள் பேசுகிறது தான் சரியில்லை. என்னை கேட்டால் நீங்கள் முடிவெடுத்தீங்க, முடிவெடுத்துட்டு தானே வந்து இங்கே பேசிகிட்ருக்கீங்க. நீங்கள் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்புங்க. என்னைக்கு நானாக மனசு மாறுறனோ அன்னைக்கு மீனா வரட்டும், அது வரைக்கும் மீனா முகத்தில் நான் நான் முழிக்க கூட விரும்பலைன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு முத்து. மீனா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே சந்திரா, இதுக்கு தான் மீனா சொன்னேன், இங்கே முத்து மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரோ அதையே கேட்போன்னு. நீயும் அந்த சீதாவும் ரொம்ப அழுதிங்கன்னு சீதாவோட வாழ்க்கைக்காக பேச வந்தேன். இப்போ உன்னோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல நிற்கிற மாப்பிள்ளை உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாருன்னு சொல்ல. அம்மா இதுக்கு மேலே எதுக்குமா இங்கே நிற்கணும்? முதல்ல சீதாவோட கல்யாணத்தை முடிக்கணும், அதுக்கப்புறமா எப்படி இந்த முத்துவோட மனசை மாற்றணும்னு எனக்கு தெரியுமா. நீங்களும் ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க. நம்ம குடும்பத்துக்காக செஞ்ச ஒவ்வொன்றையும் சொல்லி காமிச்சதுக்கு அப்புறமாவும் நம்ம இங்கே இருக்கக்கூடாதுமா, வாங்கம்மான்னு சொல்கிறாங்க மீனா. உடனே இங்கே சந்திரா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே என்னண்ணே எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க? என் பொண்ணுங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போ மீனாவை கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் உங்கள் பையன் முத்துக்கிட்ட பேசி புரிய வச்சு மனசை மாற்ற வேண்டியது உங்களோட பொறுப்புண்ணே. அதனால் சீதாவோட கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் வரணும், முத்து மாப்பிள்ளையும் வரணும்னு ஆசைப்படுறேன். என் பொண்ணுக்காக வேற என்ன முடிவெடுக்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே சந்திரா அங்கேருந்து கிளம்பும்போது மீனாவும் வேற வழி இல்லாமல் என் வீட்டுக்காரரே என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாருல, நான் என் தங்கச்சிக்காக பேசுனது தப்பா, இல்லை அருண் மேலே உள்ள கோவத்தில் இவர் எடுத்த முடிவு மட்டும் சரியா? என்னைக்கு அவர் விரும் இந்த முத்து செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரோ அது வரைக்கும் நானும் இந்த பக்கமே வரமாட்டேன், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லி அழுதுகிட்டே மீனாவும் சந்திரா கூட கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா, என்னங்க இந்த மீனா அந்த பேச்சு பேசிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போகிறா? இந்த மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போனால் வீட்டு வேலையெல்லாம் யாருங்க செய்கிறது? யாரை கேட்டு மீனா இப்படி ஒரு முடிவெடுத்தா? முத்து என்ன சொல்கிறானோ அதுதான் சரின்னு இந்த சந்திராவும் மீனாவும் கேட்டுக்க வேண்டியதானே? என்னவோ வசதியான ஒரு வாழ்க்கை வருதுன்னு உடனே இந்த சீதாவுக்காக அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு சொன்னால் அப்போ முத்துவுக்கு யாரும் மதிப்பு தர மாட்டாங்களா? அதான் முத்துவுக்கு இவ்வளோ கோவம் வருது. மீனா வேற அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, இதில் நான் தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். இந்த ரோகிணி சமைச்சா சாப்பிட முடியாது, இந்த ஸ்ருதிக்கு சமைக்கவே தெரியாது. மீனா இருக்கிறா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பான்னு நான் பாட்டுக்கு பார்வதி வீட்டுக்கு போகிறது கோயிலுக்கு போகிறதுன்னு சந்தோஷமாக இருந்தேன். இப்போ பாருங்க என் நிலமைய, மீனா திடீர்னு இப்படி கிளம்பி போவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. இனி வீட்டு வேலையெல்லாம் யாருங்க செய்கிறது அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சதுன்னவோ சரிதான். ஆனால் இப்போ மீனா இல்லைன்னா எல்லா வீட்டு வேலையும் நாளை பார்க்கணும். மீனா திடீர்னு முடிவெடுத்து தான் அம்மா கூட கிளம்பி போவான்னு எதிர்பார்க்கல. முத்துவும் மீனாவை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குதேன்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே மீனா அழுதுகிட்டே சந்திரா கூட கிளம்பி போகிறாங்க. முத்து சொல்கிறாரு, இப்படி மீனா மட்டும் இல்லாமல் மீனா குடும்பமும் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. இனி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் மட்டும் நடந்ததுன்னா இனி நான் கண்டிப்பாக மீனாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் மாட்டேன். மீனா எனக்கு வேண்டவே வேண்டான்னு நான் ஒரு முடிவு எடுத்துருவேன் அப்படின்னு மீனா மேலேயும் மீனா வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் முத்து ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. மீனாவும் சந்திராவும் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே மீனா அழுதுகிட்டே முத்து பேசின எல்லாத்தையும் சத்யா கிட்டையும் சீதா கிட்டையும் சொல்கிறாங்க. உடனே சீதா, அக்கா உன் வாழ்க்கை இல்லாமல் நான் எப்படிக்கா முத்து மாமா இவ்வளோ கோவப்படும் போது அருணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஏன்க்கா நீ வீட்டுக்கு வந்த? எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாங்க்கா. முத்து மாமா நினச்சா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். இப்படி தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சுட்டு நான் சந்தோஷமாக அருணை கல்யாணம் பண்ணிக்கிறதா? வேண்டாங்க்கா. என்னால் தானே உங்கள் ரெண்டு பேத்துக்கடையிலையும் இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லி சீதா கண் கலங்கி நிற்க உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை சீதா, நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். நீ நிறைய கஷ்டத்தை பார்த்துட்ட. அதனால அருணும் நீயும் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உன் மாமா முத்துவோட மனசை எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும். அவராக ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவார். அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். அதுக்காக உன் கல்யாணத்தை நடத்த வேண்டான்லாம் நீ சொல்லாத அப்படின்னு முத்துவை நினச்சி ரொம்பவே மனசு வேதனையோட சீதா கிட்ட மீனா இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது, சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சந்தோஷப்படுறதா இல்லை மீனா முத்துவால வாழ்க்கையே இல்லாமல் என் வீட்டுக்கு வந்துரு வந்திருக்கிறத நினச்சி மன வேதனையில் இருக்கிறதான்னு புரியலையேன்னு சந்திரா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் அருணோட வீட்டுக்கு தெரியுது. சீதாவுக்கும் அருணுக்கும் எல்லா கல்யாண ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கிறாங்க மீனா. முத்துவோட பேச்சை கேட்காம மீனா இப்படி ஒரு முடிவெடுத்து தன்னுடைய தங்கச்சி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அருணோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னை மன்னிச்சிருமா மீனா, உன் வாழ்க்கையில் முத்துவால இவ்வளோ பிரச்சனை வரும்னு நினைக்கல. சீக்கிரமாகவே முத்து உன்னை புரிஞ்சுப்பாரு. ஆனால் என் பையனுக்கு உன்னால ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நடக்க போகிற கல்யாணத்தை நினச்சி அருணும் அருணோட குடும்பமும் சீதா குடும்பமும் சந்தோஷத்தில் இருந்தாலும் மீனா மட்டும் சீதா அருணோட கல்யாணத்துக்கு முத்து மனசு மாதிரி வந்தால் நல்லா இருக்கும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க மீனா.